ஆக்சுவலி யூடியூப்ல ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம், ஜம் ஜம் பிரியாணின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக்கில் வந்து சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அது எப்படி இருக்கு டேஸ்ட் பண்ணலாமே சொல்லிட்டு வந்திருக்கோம்.
எங்க இருக்குது? அண்ணா நகர்.
ஸோ ஆனால் இது வந்து கடையே போட்டாங்க. ஸோ அங்கே தான் இன்னைக்கு வாங்கணும்னு வந்திருக்கோம். அண்ணா நகர் ரவுண்டானா பக்கத்தில்.
இந்த ட்ரக் வந்து 12 மணிக்கு தான் வரும்.
சரி, எங்கே இருக்கு?
எங்க?
அண்ணா நகர்.
அண்ணா நகர், அண்ணா நகர் சர்ச்சுக்கு ஆப்போசிட்ல.
எங்க ஆப்போசிட்ல?
சர்ச்சுக்கு ஆப்போசிட், லூக்ஸ் சர்ச், லூக்ஸ் சர்ச்சுக்கு ஆப்போசிட்.
யூஸ்வலாக வந்து 8:30க்குள்ளே சாப்பிட்ருவோம். 10 o'clock வந்து ரொம்ப அன்டைமுங்கிறனால சாப்பிட மாட்டோம்.
இன்னைக்கு செம பசி.
ஸோ இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிறதுக்காகவே இந்த இன்னைக்கு வந்து இங்கே வந்திருக்கோம்.
டைம் கட்டு.
டைம் வந்து 10.
10 மணி, 10:10.
10:10.
சரி, அப்படியே அதை கவர் பண்ணிக்கோ. கைஸ், அன்னைக்கு ஒரு தடவை நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரும்போது இந்த வழியாக பாஸ் பண்ணி போனோம். ஒரு 12 மணி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கியூ நின்றுட்டு இருந்தது. எதுக்குடா இவ்வளோ பெரிய கியூ நிற்கிதுன்னு பார்த்தா ஒரு ட்ரக்கில் கொண்டு வந்து வச்சுட்டு இந்த பிரியாணி வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ தான் யோசிச்சு, என்னடா 12 மணிக்கெல்லாம் வந்து இப்படியெல்லாம் யூடியூப்பில் பார்த்துருக்கோம், பட் ஆனால் நிஜமாகவே வந்து அன்றைக்கி பார்த்தோம். சரி, இது ஒரு நாள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அந்த டே தான் வந்து இந்த டே.
எவ்வளோ கவின் வாங்குறோம்? ரெண்டு கட்டா இருக்குமா?
ரெண்டு பிரியாணி மட்டும் வாங்கினா கரெக்டா இருக்கும்.
ரெண்டு பிரியாணி ஒரு கிரில்லா?
கிரில்ல வெறும் ரெண்டு பிரியாணியே கரெக்டா இருக்கும்.
கிரில் வேண்டாமா?
ரெண்டு பிரியாணி ஒரு 65.
ஆட்டுக்கால் சூப்பு.
சரி, சீக்கிரம் சீக்கிரம்.
என்ன வேணும்?
ரெண்டு பிரியாணி ரெண்டு 65.
Okay okay.
ரெண்டு பிரியாணி ரெண்டு 65.
ஆட்டுக்கால் சூப் ஒன்று.
அங்கிள், ரெண்டு பிரியாணி ரெண்டு 65.
சூப் இருக்கா? சூப் இல்ல.
ரெண்டு பிரியாணி ரெண்டு
கபாப்
500.
இந்த ஷாப் டைமிங் என்னது? 7:30 to morning 4:30.
ஓ
விடிய விடிய இருக்குமா? அந்த டைம்ல சாப்பிட்டா டைஜஸ்ட் ஆகுமா? ஆ,
சாப்பிட வராங்களா ஆகுது.
டெய்லியுமே அந்த டைம் தானா இல்ல வீக்கெண்ட்ஸ் மட்டும்தான்? ஆ, லீவே கிடையாது.
24/7.
இல்ல இல்ல, 7:30 to morning 4:30.
ஆ, ரெண்டு பிரியாணி.
Kavin Kavin ஏதோ சொல்றாங்க பாரு.
ஏதோ கேட்டாங்க.
ஆ, 300 100 100. 200. 10 o'clock,
வாங்க, வாய்ஸ் கேக்குது.
10 o'clock midnight biryani வந்திருக்கோம். சம்சம் பிரியாணி.
10 o'clock mid நைட்டா?
ஆமா,
ஓகே ஓகே. எங்க இருக்கு?
லூக்ஸ் சர்ச் பக்கத்துல.
ஸோ கார்ல உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ஏ, வீட்டுக்கு போய் சாப்பிடுற அளவுக்குலாம் பொறுமை இல்ல. செம பசி, செம பசி, செம பசி. ஏய், நிறைய இருக்குடா சிக்கன் 65.
தாடி கிட்ட ஒண்ணு, தாடி கிட்ட டப்பா கொடுத்து சிக்கன் 65.
ஏ, ஓபன் பண்ணுங்க.
குடுறா.
எடிட் பண்ணிக்கலாம்.
ஆவி பறக்குது.
சூப்பர். நல்லா இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
சொல்லுகிறோம் சொல்லுகிறோம்.
எல்லாரும் சொல்றாங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு. உங்களுக்கு எப்படி இருக்கு?
சிக்கன் 65 நல்லா இருக்கு, பக்கவா
வேற
சூப்பரா?
சூப்பர், வேற லெவல்.
செமையா?
சாஃப்டா இருக்கு.
வேற லெவல்.
ம்
சில கடையில ரொம்ப ஹார்ட் பண்ணிடுவாங்க, இது நல்லா இருக்கு.
ம் போன்லெஸ்ஸா?
ஆமா.
இல்ல போன் இருக்கு.
இல்ல போன் இருக்கு.
இருக்கா?
ம்.
நல்லா எனக்கு வந்து வீடியோ தெரியல.
ஆனா வந்து வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 65 வாங்குனீங்கனாலே போதும், நிறைய இருக்கு.
பிரியாணி எப்படி இருக்கு? எத்தனை பேத்துக்கு?
இல்ல பொதுவாகவே நிறைய இருக்கு இதுல.
எவ்வளோ இது?
100.
100.
Chicken 65 100. Biryani?
150.
Biryani 150, chicken 65 100.
Biryani piece வேற லெவல்ல இருக்கு.
பரவாயில்லையே. ம் ம் செம.
அதான் சொன்னோம். கைஸ் செமையா இருக்கு. இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இனிமே வரப்போகுது. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye, see you in the next video.
share பண்ணுங்க மறக்காம.
Share பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மறக்காம.
சரி, அவர் மூழ்கிட்டாரு சாப்பிட்றதுல. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றோம். Till then, this is Vins Family Hub. Prabhu, Jamuna, Kavin and Naveen. Bye bye சொல்லுங்க.
பாய்.
பாய்.